ஆமாம், நான் எடுத்து வச்சுட்டு வந்தேன் இல்லையா ஒரு மாதத்துக்கான துணி எல்லாம் எடுத்துட்டு வந்தியலா எப்படி? இல்லை மறந்தே வீட்டில் போட்டு வந்தியலா?
இல்லை உமா, அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீ எடுத்து வச்சுட்டு வந்த இல்லையா, அப்படியே ஒரு மாசத்துக்கான துணியை சூட்கேஸ்ல வச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் இல்லையா?
சூப்பருங்க. இனி ஒரு மாதத்துக்கு எங்கள் அம்மா வீட்டில் தான் டேரா போட்டுடலாம். டைமுக்கு சாப்பாடு நினச்சதெல்லாம் கிடைக்குங்க. எப்படி ஹாப்பி தானே?
ஆமா உமா, அதுக்கு தானே நீ என்கிட்ட சொல்லிட்டு வந்தா நான் முன்னாடி போறேன் நீ பின்னாடி வாணி. நீ சொன்ன மாதிரியே நான் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன் தெரியுமா?
ம், கரெக்ட் டைமுக்கு வந்துட்டா நீ அவார்டெல்லாம் தர முடியாது. இங்கே தாரதை கரெக்ட் டைமில் தின்னுக்கிட்டு ரெஸ்ட் எடுங்க. இங்கேருந்தே வேலைக்கு போங்க ஒரு மாசமா, சரியா?
ஆ சரி உமா.
உமா வாமா வா உட்காரு. ஒரு ஜூஸு கேட்டு ஒரு மணி நேரம் ஆகுது, இன்னும் வரல. உன் மருமோ எங்கே தான் போனாலோ, என்ன பண்ணிட்டு இருக்காளோ? ஜூஸ் என்ன வரலையா? மருமோள
எதே என்னதே கூப்பிட்டீங்களா?
என்ன மருமோள, ஒரு ஜூஸ் போட சொன்னதுக்கு இவ்வளோ நேரமா?
ஜூஸு கப்பில் போடுறதுன்னா படார்னி கொண்டு வந்திருப்பேன். இது ஜக்கில் இல்லையா போட்டிருக்கேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டதே.
என்ன நீ, நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய ஜூஸ் குடிக்கிறோன்னு கலாய்க்கவா செய்றிய?
ஐயையோ நாத்து, என்ன இப்படி சொல்லிட்டிய? உங்களெல்லாம் கலாய்க்க முடியுமா? நீங்கெல்லாம் கலாய்க்கக்கூடிய ஆளா சொல்லுங்க. இந்தாங்க குடிங்க குடிங்க.
வாங்கி குடிமா.
இந்தாங்க நிறைய குடிங்க. நாத்து நாத்து பார்த்து பார்த்து மெதுவாக குடிங்க, நாசில ஏறுற போகுது.
அண்ணி எங்க போறிய?
அது இல்லை, சமைக்க வேண்டிய வேலை நிறைய கிடக்கு நாத்து, அதான் போய் சமையல் பண்ணலான்னு போகிறேன்.
ஜூஸ் கொடுத்தாச்சு. ஏன் அண்ணி ஏதாவது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுக்க கூடாதா? ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஃப்ரூட்ஸாவது சாப்பிட்டுட்டு இருப்போம் இல்லையா? அட ஆமாம் மருமோள, மரும வேற வெயிலில் வந்திருக்கியாவ, ஜூஸ் கொடுத்தாச்சு இல்லையா, கொஞ்சம் எனர்ஜியா ஏதாவது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடு.
ம் சரிங்க அத்தே. இந்த நாற்று வாரதோட என் மாமியாரை நானும் ஒற்றுமையாக இருந்தோம். இது பிரிச்சிடும் போல தான் இருக்கு. ம் வந்த நேரத்துலேருந்து ரெண்டும் தின்னுக்கிட்டு தான் இருக்கு.
அண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக போங்க.
ஆ ஆ இந்த போகிறேன் போகிறேன்.
என்னம்மாக்கா ஜூஸ் எப்படி இருக்கு? ம் ஜூஸ்னா இனிப்பாக இருக்கும். உன் மருமோ என்னத்தை போட்டு கலந்தாலோ கசப்பாக இருக்கு. ம் ம் என்னட்டி சொல்லியா, ஜூஸ் கசக்கவா செய்யுது? நான் வேணா. ஏண்டாம்மா நீ உடனே மருமகளேன்னு கூப்பிடுவா, அவ என்னத்தேன்னு வந்து நிற்பா.
எதுக்கு இப்போ ஃப்ரூட்ஸ் கட் பண்ணிட்டு இருப்பா, எடுத்துட்டு வரட்டு. ஆ சரி மக்கா சரி, நல்லா சாப்பிடு டீ. ம் போன மாதம் வந்ததோட இப்போ இழைச்ச மாதிரி இருக்கியா? கேக்குதா? என்ன டீ அங்கே சாப்பாடெல்லாம் சரியில்லையா என்ன இப்படி இழைச்சி போயிருக்கியா? புரியுதா? சாப்பாடு உனக்கு ஒழுங்கா குடிக்கவளா எப்படி? என் கண்ணுக்கு எப்படி தெரியா நீ? தெரியுதா? என்ன டீ ஆச்சு? ஒன்று கேட்க கேட்க மருமகனை பார்த்து தெரியுதா புரியுதா கேட்குதான்னு கேட்க என்ன? அது ஒன்றும் இல்லைம்மா, நான் காலையில் எழும்புனோடனே ஒரு நாலஞ்சு பூரியோ ரெண்டு மூணு இட்லி ஏதாவது இருந்தால் தின்னுவேம்மா. மத்தியானத்துக்கு ஒரு தட்டு நிறைய சோறு தின்னுட்டு கொஞ்சம் போல் ரெண்டாவது எடுப்பேன். சாயங்காலத்துக்கு ஒரு கப்பு டீயும் மூணு வடையும் ஏதாவது சாப்பிடுவேம்மா. நைட்டுக்கு வெறும் ஏழு சப்பாத்தி மட்டும் சாப்பிடுவேன். இப்படி நான் டயட் கண்ட்ரோல் பண்ண பிறகு கூட என்ன இவியெல்லாம் அவிய அம்மையும் வெயிட்டை குறை வெயிட்டை குறை எக்ஸசைஸ் பண்ணுன்னு சொல்லியாவம்மா. சொல்லுங்கம்மா, இது நியாயமா? மனம் தாங்குமா? போதும் போதும் நிறுத்து, இவ்வளோ தின்னையா? ம் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். நீ எல்லாம் ஒரு தாய் மாதிரி அம்மா பேசுகிற. மருமலை கூப்பிடான், இன்னும் எவ்வளோ நேரம் தான் கட் பண்ணிட்டு இருப்பா? மருமலை
ஆ எதே கூப்பிட்டல அத்தே.
என்ன அண்ணி, ஒரு ஃப்ரூட்ஸ் கட் பண்ண இவ்வளோ நேரமா? ம் ரொம்ப ஸ்லோ அண்ணி. நீங்கள் வேலையெல்லாம் சட்டு சட்டுன்னு செய்யணும் தெரியுமா?
ஓ அப்படியா நாத்து, இந்தாங்க சாப்பிடுங்க. இனி எப்படி ஸ்பீடாக சட்டு சட்டுன்னு செய்யணே கற்றுக்கிடி.
மத்தியானம் என்ன சமையல்? அண்ணன் என்ன வாங்கி தந்தான்?
மட்டனு சிக்கனு மீன் எல்லாம் இருக்குது. ம் இன்னைக்கு மட்டனை மட்டும் வைக்கேன், நாளைக்கு சிக்கனை வைக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் மீனை வைக்கலாம்.
அதெல்லாம் வேண்டாம் மருமலா, எல்லாத்தையும் ஒரே நாள் சமைச்சிட்டு. ஆ அங்கே மீனெல்லாம் அவ்வளோவா கிடைக்காது இல்லையா? இங்கே வந்தால் தான் மீன் சாப்பிடுவா. ஆ சமைச்சிரு.
ம் சரிங்க அத்தே.
இளநீ இளநீ மருமலை, இளநிக்காரன் வெளியே போகிறான், ரெண்டு இளநீ ஓடி போய் வாங்கிட்டு வந்துடான்.
யாருக்கு அத்தே?
என்ன அண்ணி, விருந்துக்காரி நான் தான், எனக்கு தான். போய் வாங்கிட்டு வாங்க. இளநீ குடிச்சா சூடெல்லாம் தண்ணியும்.
ம் இது என்ன வாயா வங்காள விரிகுடாவான்னு தெரியலையே. வந்த நேரத்துலேருந்தே ரெண்டும் தின்னுட்டு தான் இருக்கு. இதில் வேற இளநியாம்.
மருமலை கொஞ்சம் சீக்கிரம் ஓடி போயான், பெயிர போகிறான். போங்க அண்ணி கொஞ்சம் விரைவா.
ஆ ஆ இந்தா போகிறேன் போகிறேன். ம் மருமோளா மருமோளாட்டு மதிச்சாட்டு கூட கொஞ்சம் மனசியாவது மதிக்கலாம். வந்த ரெண்டாத்த நாளே பிரிச்சுட்டா. ஆ எடுத்து சாப்பிடு.
என்ன உங்களுக்கு தான் பிளட் எல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாவ, நீங்களாம் சாப்பிடுங்க எடுத்து. தேவைக்கு எடுத்து சாப்பிடுங்க. ஆ அவள்கிட்ட வேற கட் பண்ண சொல்லலாம், வேற நிறைய ஃப்ரிட்ஜில் கிடக்கு.
ஆ சரிங்க அத்தே.
எம்மா அழகா இருந்தும்மா. அப்படியே இளநியும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க மக்கா, சரியா? ம் அப்புறம் மதியம் சாப்பாடு ரெடி ஆனோன்னு நானே வந்து எழுப்புறேன், சரியா? ம் சரிம்மா. தின்ன பழங்கள் இறங்குற முன்னாடி உன் மருமோ வாங்கிட்டு வருவாளா இளநிய? மருமோள
என்னத்தே கூப்பிட்டீங்களா?
என்ன அண்ணி, ஒரு இளநி வாங்க இவ்வளோ நேரமா?
இல்லை நாத்து, தெரு முனைக்கே போயிட்டா, ஓடி போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சரி, ரெண்டு பேரும் கையில ஒன்று ஒன்றா கொடு, கொடுத்துட்டு போய் நீ வேலையை பாருமா.
ம் சரிங்க அத்தே. நமக்கும் டயர்டாக இருக்குமே, நம்மளை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுன்னு சொல்ல யாருமே கிடையாது. ச்சே,
என்னம்மா உன் மருமோ ரொம்ப தான் வேலை செஞ்ச மாதிரி நாட்டிட்டு இருக்கியா? நான் ஒன்று சொல்லி நல்லா கேட்டு மனசிலாக்கிக்க, மருமொழுகு ரொம்ப இடம் கொடுக்காத, அப்புறம் உன் தலைக்கு மேலே யார் நின்று ஆடுவா, பார்த்துக்க. ம் நீ சொல்கிறதும் சரி தாண்டி. சரிம்மா, நான் இதை குடிக்கேன். உன் மருமொள்கிட்ட சொல்லி ரூமை வேலை ரெடி பண்ண சொல்லலாம். ஆ என்ன சொல்லி? ஏ சின்ன பொண்ணு
மாத்திட்டா மருமோளேங்கிற வார்த்தையிலேருந்து சின்ன பொண்ணு வந்தாச்சு. ஆ சொல்லுங்க அத்தே.
மேலே என் மோளுக்கு ரூம் ஒன்று ரெடி பண்ணிடுறான். ஆ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறாளாம், சரியா?
ஆ சரிங்க அத்தே.
இப்படியே மச மச நின்றுட்டு இருக்காம சட்டுப்புட்டுன்னு வேலையை முடியும்னா.
ஆ சரிங்க அத்தே.
எப்படி டி இப்படி பேசினா ஓகேவா? இப்போதாம்மா நீ மாமியாருங்கிற கெத்தில் இருக்கா, இதே மெயின்டைன் பண்ணு, அப்பதான் அவ உன் பேச்ச கேப்பா. என்னடி மக்கா, கொஞ்ச நேரம் படுக்க போறேன்னு மேலே வந்தா படுக்காம இருக்கியா? ஏன்? தின்னதெல்லாம் தொண்டைய வர நிற்குதுன்னு சொன்னா அம்மா திட்டம். ம் அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரே கால் வேதனையா இருக்கு, அதான் உட்கார்ந்துருக்கேம்மா. காலா வலிக்குது, இதுக்கு தாண்டி சொல்லியது. ம் கொஞ்சம் சத்தான ஆகாரங்கள் தின்னு தின்னு நீ கேட்குறியா எப்படி? ம் நம்ம வீட்டுக்கு வந்தாதான் அம்மா சத்தான ஆகாரம் கிடைக்குது, என்னத்த சொல்ல. ஆமா மருமோ எங்க? போன் வந்துச்சுன்னு வெளியே நின்று பேசி நிற்கவ. ஏம்மா?
ம் நம்மளை வேலை செய்ய விட்டுட்டு அப்படி அம்மையை மூலம் என்ன பேச அப்படின்னு பார்த்துருவோம்.
எப்படிம்மா? ம் அம்மாங்கிற ஒரு போஸ்டிங்கில் இருந்து இப்போ மாமியாருங்கிற ஒரு போஸ்டிங் வந்திருக்கியா, எப்படி இருக்கு இந்த பதவி? ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா தாண்டி போயிட்டுருக்கு. ஆமாம், இவ பெரிய பாட்ஷா மாதிரி நினச்சிட்டு பேசாத. சொல்லுங்க அம்மா, என்னெல்லாம் நடக்கும் மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை?
நாத்து சரியான விஷமா இல்லையா இருக்கு.
அதை ரெண்டி விடுட்டி, நீ தான் ஒரு வீட்டு மருமகளா பெய்யாச்சு இல்லையா, அங்கே என்ன இல்லை மாமியார் மருமக பிரச்சனை நடக்குது, அதை சொல்லு முதல்ல. ம் ம் என்னத்த சொல்ல, என் மாமியாரெல்லாம் ஒன்ன மாதிரி கிடையாது. நீ தான் உன் மருமோளை எப்போ பார்த்தாலும் மருமொளா மருமொளான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பாச மழையை பொழிஞ்சிட்டு இருக்கா. ஆனால் என் மாமியார் என்னை என்னெல்லாம் கொடுமைப்படுத்துதுன்னு உனக்கு தெரியுமாம்மா? என்னட்டி சொல்லியா? கொடுமைப்படுத்தியாளா? என்ன கொடுமைப்படுத்தியா? அம்மா இப்போ வேற பனி காலம் தானம்மா. ம் ம் மனசாட்சியே இல்லாமல் நான் தூங்கிட்டு இருப்பேம்மா. ஒன்பது மணிக்கு வந்து கதவை தட்டு தட்டுன்னு தட்டியாம்மா. ஒன்பது மணிக்கேவா?
ம் அட கிளவி, அவ ஒம்பது மணி வரை உறங்கேன்னு சொல்லி அதட்டாம ஒம்பது மணி வரைன்னு ஷாக்கு.
ஆமாம்மா, இந்த பனி நேரம் வெளியவா வர முடியும்? ஒம்பது மணிக்கு எழுப்பி விட்டு கோலத்தை போடுன்னு சொல்லுதுமா. எனக்கு எவ்வளவு கோபம் வரும். போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோலமாவா மூஞ்சிலே தூக்கி போட வேண்டியதானே.
ம் இனி நம்மகிட்டையும் கோலம் போட சொல்லட்டு. கோலமாவு தரையில் இருக்காது, உங்கள் தலையில தான் இருக்கும், பார்த்துக்கலாம்.
மனசாட்சி இல்லாதவளாட்டி உன் மாமியாரு. ஆமாம்மா, அப்புறம் நம்ம சமைச்சு வச்சதை தின்னு தின்னுன்னு என்ன போட்டு பாடா படுத்தம்மா. நீ சொல்ல வேண்டியதானே, எனக்கு பிடிச்சா தின்னுவேன், இல்லைன்னா தூரப்படுவேன். நீ நீ ஏன்டி பொறுமையா போறா? இப்படிதான் நான் பட்ட கஷ்டங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. அவ்வளவு வேதனை. நீ பேச வேண்டிய இடத்துல பேசணும் உமா, இப்படியே கேட்டுட்டு இருக்காத. என்ன அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு முதல்ல நீங்க பேச வேண்டிய இடத்துல ஒழுங்கா பேசுங்க. இப்ப இங்கேருந்து பேசிட்டு இருக்கிறிய, உங்க மருமோவா அவி அம்மிட்ட ஃபோனில் பேசிட்டு இருப்பா. போய் ஃபர்ஸ்ட் அதை என்னன்னு பாருங்க. கொஞ்சம் இனியாவது உங்க மருமோல்கிட்ட கொஞ்சம் அதட்டி பேசுங்க.
போட்டு விட்டுட்டா கிளவி இப்போ நம்மளை தேடி வரோம், போயிடுவோம்.
ஆ நான் ஃபர்ஸ்ட் அதை போய் பாக்கி. எப்படியோ நம்மளால கொஞ்சம் முடிஞ்ச உதவி நம்ம அம்மைக்கு பண்ணியாச்சு. ம் இப்பதான் மன நிறைவா இருக்கு.